Welcome back Chill Bro channel. Salem விமான நிலையத்தில் ஒரு 10 to 15 நாட்களாக விமான நேரத்தை மாற்றியிருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. ஆமாம், இந்த விஷயம் எனக்கு 15 நாளைக்கு முன்னாடியே தெரியும், நான் அப்டேட் பண்ணலை. காரணம் என்னன்னு இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்ப்போம். கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சூலூர் விமானப்படை தளத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ விமான பயிற்சி ஒத்திகை போயிட்டுருக்கு. அண்டை நாடுகள்னு சொல்லக்கூடிய அமெரிக்கா, ரஷ்யா, ஜப்பான், பல வெளிநாடுகளிலிருந்து விமான போர் சாகசங்கள் செஞ்சு இப்போ ஒத்திகை பார்த்துக்கிட்டு இருக்கிற காரணத்தினால அந்த டைமிங்கில் ஏர்கிராஃப்ட் வந்து எந்த டைமிங்கில் வந்து யாருமே ஆப்ரேட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு ரூல்ஸ் ஒன்று இருக்குது. அதாவது விமான பயிற்சி ஒத்திகை பண்ணிகிட்டு இருக்கப்ப ஒரு 2 to 3 நாளைக்கு முன்னாடி நிறைய Instagram status and WhatsApp status எல்லாத்துலேயுமே பார்த்துருப்பீங்க. சேலம் மாவட்டத்தில் விமானம் வந்து பறந்துட்டுருக்கு, வட்டம் அடிச்சிட்டு இருக்கு அப்படின்ட்டு நிறைய ஃபோட்டோஸ் அப்டேட் போட்டுட்டு இருந்தாங்க. அது இதுதான். ஏன்னா விமான பயிற்சி நடைபெறப்ப வந்து மற்ற எந்த ஏர்கிராஃப்ட்டுமே ஆப்ரேட் பண்ணக்கூடாது, அவங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு டைமை சேஞ்ச் பண்ணி வாங்கியிருந்தாங்க. சேலம் ஏர்போர்ட்டாக இருக்கட்டும், கோவையாக இருக்கட்டும், ப்ளஸ் தூத்துக்குடியாக இருக்கட்டும், சில விமான ஏர்போர்ட்டுகள்லாம் வந்து டைம் ஸ்லாட்டை வந்து மாற்றி கொண்டு, முக்கியமாக சேலம் ஏர்போர்ட்டு தான் டைம் சேஞ்ச் பண்ணி கேட்டது. எங்களுக்கு வந்து லேட்டாக, அதாவது 10:30 மணிக்கு வர ஃப்ளைட்டை எங்களுக்கு முன்னாடியே கொடுங்க, சென்னையில் வந்து எங்களுக்கு சென்னை ஃப்ளைட் வந்து எங்களுக்கு 9 மணிக்கு வர மாதிரி ஸ்லாட்டை கொடுங்கன்னு கேட்குறப்ப அது கொஞ்சம், ஏன்னா மதுரையிலேருந்து அந்த ஃப்ளைட் சென்னை வந்து சென்னையிலேருந்து சேலம் வரதுனால கொஞ்சம் அது கிரிட்டிக்கலாக இருக்குது. ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒரு 9, 9:50க்கு வர மாதிரி கொடுக்குறேன்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஹைதராபாத்துக்கு ஒரு 9:55 கிளம்புற மாதிரி கொடுத்துருந்தாங்க. பெங்களூர் வரக்கூடிய ஃப்ளைட் 8 மணிக்கே வர மாதிரி கொடுத்துருந்தாங்க. அது எல்லாமே டைம் டோட்டலாக சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இதுதான் ரீசன். ஏன்னு கேட்டிங்கன்னா நாம் வந்து டோட்டலாக சேஞ்ச் பண்ணுற மாதிரி தான் இன்ஃபார்ம் பண்ணலாம். மேக்ஸிமம் ஏர்லைன்ஸ் சைட்லேருந்து யார் யார் புக் பண்ணாங்களோ அவங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் போயிடுச்சு, கால் பண்ணி இந்த மாதிரி டைம் சேஞ்ச் பண்ணியிருக்கோம், இந்த இஷ்யூனால தான் சேஞ்ச் பண்ணியிருக்கோம் அப்படின்னு ஏர்லைன்ஸோட சைட்லேருந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. மேக்ஸிமம் இது எல்லா நாளுமே மாற்றலை. இந்த ஹைதராபாத் எந்தெந்த டைம் ஸ்லாட் இருக்கோ அதுவும் அதே மாதிரி இந்த கொச்சின் ஃப்ளைட் ஸ்லாட் இருக்கக்கூடிய இந்த டைம் ஸ்லாட் இருக்கக்கூடிய அலையன்ஸ் ஸ்லாட் டைம் மட்டும் தான் மாற்றிருக்காங்க. மித்தபடி நார்மல் டைமில் தான் ஆப்ரேட் பண்ண போகிறாங்க. இது ஆகஸ்ட் 15 வரைக்கும் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆகஸ்ட் 15க்கு மேலே, அதாவது சுதந்திர தினத்துக்கு அப்புறம் இந்த நார்மல் டைமில் தான் ஃப்ளைட் ஆப்ரேட் ஆகும்னு சேலம் ஏர்போர்ட்டில் சொல்கிறாங்க. மித்தபடி ஒன்றும் புதுசாக எதுவும் கிடையாது. மேற்கொண்டு நம்ம ஃப்ரீ டிக்கெட்ஸ் கொடுக்குறோன்னு சொல்லியிருந்தோம். அந்த வீடியோஸ் நெக்ஸ்ட் வீடியோவில் வரும். Get ready. Thanking வாட்சிங் வீடியோ, ப்ளீஸ் அண்ட் சப்போர்ட்.